தமிழ் ஹிஸ்டரி டாக்ஸ் நண்பர்களுக்கு வணக்கம். முருகப்பெருமான் என்றாலே நம் நினைவுக்கு வருவது அழகு மட்டுமல்ல, அதையும் தாண்டிய வீரம். போன வீடியோவில் திருப்பரங்குன்றத்தில் அன்னை பராசக்தி தன் மகன் முருகனிடம் அந்த ஞான வேலை ஒப்படைத்த அந்த உன்னதமான காட்சியை பார்த்தோம். அந்த வேல் கைக்கு வந்த அந்த நொடி முருகப்பெருமான் ஒரு பாலகனாக தெரியவில்லை. ஆண்ட சராசரத்தையும் காக்கும் மகா தளபதியாக நின்றார். நண்பர்களே, அந்த வேலை வாங்கிய கையோடு முருகன் நேராக திருச்செந்தூர் வரவில்லை. அதற்கு முன்னால் அவர் ஒரு மாபெரும் அசுரப் படையை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அதுதான் முருகனின் முதல் போர், தாரகாசுர வதம். பலருக்கும் தெரியாத, இலக்கியங்களில் மட்டுமே மறைந்து கிடக்கும் அந்த போர் ரகசியங்களையும் திருச்செந்தூர் கடற்கரையில் நடந்த அந்த இறுதி யுத்தத்தையும் இந்த வீடியோவில் மிக விரிவாக பார்க்கப் போகிறோம். வாருங்கள், வரலாற்றை தோண்டி பார்ப்போம். யார் இந்த தாரகாசுரன்? இவன் சாதாரண அசுரன் அல்ல. கஷ்யப முனிவருக்கும் மாயைக்கும் பிறந்த இவன் பிரம்மாவிடம் ஒரு அரிய வரம் வாங்கினான். சிவனின் விந்துவிலிருந்து தோன்றும் ஒரு பாலகனை தவிர வேறு யாராலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. சிவனோ மகா தவசீலர், அவர் இல்லறத்திற்கு வரமாட்டார். அதனால் தமக்கு அழிவே இல்லை என்பது அவனது கணக்கு. இந்த தாரகாசுரன் தேவர்களை சிறைப்பிடித்து அவர்களை தனது அரண்மனையில் அடிமைகளாக வேலை செய்ய வைத்தான். அவனது கொடுமை தாங்காமல் தேவர்கள் சிவனிடம் முறையிட அதன் விளைவாகவே முருகப்பெருமான் அவதரித்தார். இப்போ சொல்லுங்கள், அந்த ஆறு வயது பாலகன் தன்னை என்ன செய்துவிட முடியும் என்று தாரகாசுரன் நினைத்திருப்பான் அல்லவா? அந்த ஆணவத்தை அடக்கத்தான் முருகன் தனது பயணத்தை தொடங்கினார். முருகன் தன் பூதகணங்களோடு தெற்கு நோக்கி வரும்போது வழியில் கிரௌஞ்ச மலை என்ற ஒரு பிரம்மாண்ட மலை வழிமறித்தது. இலக்கியங்களின்படி இது வெறும் கல்மலை அல்ல. அகத்திய முனிவரால் சபிக்கப்பட்ட கிரௌஞ்சன் என்ற அசுரனே மலையாக நின்றான். தாரகாசுரன் இந்த மலைக்குள் ஒளிந்து கொண்டு ஒரு மாயப்போரை நடத்தினான். அந்த மலைக்குள் நுழையும் வீரர்கள் யாராக இருந்தாலும் அந்த மலை அவர்களை தின்றுவிடும் அல்லது திசை தெரியாமல் அலைய வைக்கும். முருகனின் படைகள் குழம்பி நின்றபோது முருகன் தனது ஞான வேலை ஏவினார். அந்த வேல் சூரியனைப் போல பிரகாசித்துக் கொண்டு சென்று அந்த பிரம்மாண்ட மலையை நடுவே பிளந்தது. இதை பார்த்த தாரகாசுரன் நடுங்கி போனான். மலை பிளந்து சிதறிய அந்த சம்பவத்தை தான் கிரௌஞ்ச பேதனம் என்கிறோம். மலைக்கு வெளியே வந்த தாரகாசுரனை தனது வேலால் வீழ்த்தி அசுர குலத்திற்கு முதல் இடியை கொடுத்தார் முருகன். இதுதான் திருச்செந்தூர் போருக்கு முன்னால் நடந்த மிகப்பெரிய ப்ரீ வார் யுத்தம்.
தன் தம்பி தாரகாசுரன் மடிந்த செய்தியை கேட்டு அசுரர் தலைவன் சூரபத்மன் நிலை குலைந்தான். அவன் கடலுக்கு நடுவே இருந்த மகேந்திரபுரி கோட்டைக்குள், இது இன்றைய இலங்கைக்கும் தூத்துக்குடிக்கும் இடையில் கடலுக்கு அடியில் இருந்ததாக குறிப்புகள் உள்ளன. அவனை வீழ்த்த வேண்டுமானால் கடலோரத்தில் ஒரு இராணுவ பாசறையை அமைக்க வேண்டும் என்று முருகன் முடிவு செய்தார். அப்படி அவர் வந்து இறங்கிய இடம்தான் திருச்சீரலைவாய் என்கிற இன்றைய திருச்செந்தூர். மற்ற படை வீடுகள் எல்லாம் மலை மேல் இருக்க, இது மட்டும் ஏன் கடற்கரையில் இருக்கிறது என்பதற்கு இதுதான் காரணம். இது முருகப்பெருமானின் யுத்த கோட்டை, வார் கேம்ப். இங்கேதான் அவர் தனது படை வீரர்களுக்கு பயிற்சி அளித்து போருக்கான வியூகங்களை வகுத்தார். போர் தொடங்குவதற்கு முன்னால் முருகன் ஒரு மகா தளபதியாக செய்த ஒரு காரியம் நம்மை ஆச்சரியப்படுத்தும். தான் கடவுளாக இருந்தாலும் தன் தந்தை சிவபெருமானை அங்கே மணலால் லிங்கம் செய்து வழிபட்டார். எதிரி எவ்வளவு பலமானவனாக இருந்தாலும் மன உறுதியும் இறை அருளும் தேவை என்பதை உணர்த்தவே முருகன் அங்கே தவம் இருந்தார். இன்றும் திருச்செந்தூர் கருவறைக்கு பின்னால் அந்த பஞ்சலிங்கங்களை நாம் தரிசிக்கலாம். கருவறைக்குள் இருக்கும் முருகன் கையில் பூக்களோடு தனது தந்தையை பூஜிக்கும் கோலத்தில்தான் இருப்பார். இதுவே திருச்செந்தூர் கோயிலின் ஆன்மீக ரகசியம். இறுதி போர் மூண்டது. ஆறு நாட்கள் நடந்த அந்த பெரும் போரில் சூரபத்மன் தனது மாய சக்தியால் சிங்கமாகவும் யானையாகவும் மாறி போரிட்டான். இறுதியில் எதுவும் செய்ய முடியாமல் ஒரு பிரம்மாண்டமான மாமரமாக மாறி தலைகீழாக நின்று முருகனை தாக்க முயன்றான். அப்போது முருகன் தனது வேலை வீச அந்த மரம் இரண்டாக பிளந்தது. தாரகாசுரனை அழித்தது போல் சூரபத்மனை முருகன் கொல்லவில்லை. பிளந்த மரத்தின் ஒரு பகுதியை மயிலாகவும் மற்றொரு பகுதியை சேவலாகவும் மாற்றி தன்னுடன் வைத்துக் கொண்டார். எதிரியையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் முருகனின் பேரருள் வெளிப்பட்ட இடம் இது. போர் முடிந்த பிறகு படை வீரர்களின் தாகம் தீர்க்க முருகன் தனது வேலை ஊன்றி உருவாக்கியதுதான் நாழிக்கிணறு. சுற்றிலும் உப்பு நீர் இருக்கும் கடலோரத்தில் இதில் மட்டும் இனிப்பான நீர் சுரப்பது இன்றும் அறிவியலுக்கு புதிர்தான். மேலும் இரண்டாயிரத்து நான்கு சுனாமி தமிழக கடற்கரையோரமே மரண ஓலத்தால் நிறைந்திருந்த அந்த தருணத்தில் திருச்செந்தூர் உட்பட சில வழிபாட்டு தலங்களில் நடந்த நிகழ்வுகள் இன்று வரை ஒரு விவாதப் பொருளாகவே இருக்கிறது. கன்னியாகுமரி திருவள்ளூர் சிலை, வேளாங்கண்ணி மாதா கோயில், நாகூர் தர்கா என பல இடங்களில் சுனாமி நீர் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்பது வரலாற்று உண்மை. அதே வரிசையில் நம் திருச்செந்தூர் கோயிலும் அந்த பேரழிவிலிருந்து எப்படி தப்பியது? இதற்கு பின்னால் மூன்று முக்கியமான காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, இயற்கை தந்த அரண், ஜியாலஜி. திருச்செந்தூர் கோயில் அமைந்திருக்கும் அந்த நிலப்பரப்பு கந்தமாதன பர்வதம் என்கிற மணற்பாறை குன்று.
கடலுக்கு அடியில் இயற்கை தந்த ஒரு பெரிய பாறை அரண் அங்கே இருக்கிறது. கடலிலிருந்து வரும் ராட்சத அலைகளின் வேகத்தை அந்த பாறைகள் உள்வாங்கி அதன் விசையை சிதறடிக்கின்றன. நம் முன்னோர்கள் கோயிலை கட்ட தேர்ந்தெடுத்த இடமே ஒரு இயற்கை கோட்டைதான். இரண்டு, தமிழனின் கட்டிடக்கலை நுணுக்கம். மக்களே, கட்டிடக்கலைனா அது வெறும் அழகு மட்டும் கிடையாது. அது தமிழனின் மகா சிறந்த கட்டுமான அறிவு. முதல்ல நம்ம முன்னோர்கள் எதை அஸ்திவாரமா மாத்துனாங்க தெரியுமா? கடலோரத்தில் இருந்த இயற்கையான மணற்பாறைகளைத்தான். அந்த பாறைகள் மேலேயே கோயிலை கட்டினதுனால சுனாமி போன்ற ராட்சத அலைகளோட வேகத்தை அந்த பாறைகளே உள்வாங்கி சிதறடிச்சிடும். இது ஒரு இயற்கை அரண். அடுத்ததா அந்த உயரம். எவ்வளவு பெரிய அலை வந்தாலும் மூலவர் சன்னதிக்குள்ள நீர் போகாத அளவுக்கு ஒரு மேடான பிளானை, எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் அமைச்சிருக்கிறாங்க. இதனாலதான் இரண்டாயிரத்து நான்கு சுனாமில கூட நீர் கருவறையை தொட முடியல. அது மட்டும் இல்ல நண்பர்களே, அந்த காலத்துல சிமெண்ட் கிடையாது. அப்புறம் எப்படி இந்த தூண்கள் இவ்வளவு உறுதியா இருக்கு? அங்கேதான் தமிழனோட Interlocking Stones நுணுக்கம் இருக்கு. பெரிய பெரிய கற்களை ஒன்னோடி ஒன்னு லாக் ஆகிற மாதிரி செதுக்கி வச்சிருப்பாங்க. சுனாமி மாதிரி ஒரு பெரிய விசை வந்து மோதும் போது சிமெண்ட் பூச்சுனா விரிசல் விட்டுடும். ஆனா இப்படி பிணைக்கப்பட்ட கற்கள் அந்த அதிர்வை அப்படியே தாங்கி நிற்கும். வெறும் டிசைன் மட்டும் பண்ணாம இயற்கையை அறிவியலோடு கையாண்ட நம்ம முன்னோர்களோட இந்த திறமைக்கு இன்றும் கம்பீரமா நிக்கிற இந்த திருச்செந்தூர் கோபுரமே சாட்சி. அறிவியல் ஒரு பக்கம் இருந்தாலும் அன்று திருச்செந்தூரில் இருந்தவர்கள் கண்ட அந்த காட்சி வியப்பானது. அலைகள் ஊருக்குள் புகுந்ததே தவிர மூலவர் இருக்கும் சன்னதிக்குள் நுழையவில்லை. கடல் நீர் கோயிலை நெருங்கும் போது உள்வாங்கிச் சென்றதாக சொல்கிறார்கள். போர்க்களத்தில் நின்ற தளபதியின் அந்த வேல் பேரழிவை தடுத்து நிறுத்தியது என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. பாறைகளின் உறுதி, முன்னோர்களின் துல்லியமான கட்டிடக்கலை மற்றும் அந்த செந்தூர் ஆண்டவனின் அனுகிரகம், இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்ததால் தான் இன்றும் அந்த ராஜகோபுரம் சுனாமி போன்ற பல பேரழிவுகளை கடந்து கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. தாரகாசுரனை அழித்து சூரபத்மனை ஆட்கொண்ட இந்த செந்தூர் ஆண்டவனின் வரலாறு வீரத்தின் அடையாளம். ஆனால் இவ்வளவு வீரத்தோடு இருந்த முருகன் அடுத்த படைவீடான பழனி மலைக்கு செல்லும் போது ஏன் அனைத்தையும் துறந்து ஆண்டியாக நின்றார்? அந்த ஞான பழத்திற்காக தனது குடும்பத்தையே பிரிந்தது ஏன்? அடுத்த வீடியோவில் பழனி மலையின் மர்மங்களையும் அந்த நவபாஷாண சிலை ரகசியத்தையும் விரிவாக பார்ப்போம். இந்த திருச்செந்தூர் வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம தமிழ் ஹிஸ்டரி டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். வெற்றிவேல் வீரவேல்.